வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மேலே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிபிஎஸ்சியோட +2 தேர்வுகள் வந்திருக்கு, தேர்வு முடிவுகள்லாம் வந்திருக்கு. புதிய தேர்வு முறையெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தேர்வு முறைகளும் நமது தமிழ்நாட்டு தேர்வு முடிவுகள் வந்ததில்லை, அந்த தேர்வு முடிவுகள் பற்றியும் எல்லாத்தையும் பற்றி விரிவாக நம்ம பார்க்கலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. தமிழ்நாட்டு பாடத்திட்டத்தின்படி இப்போ +2 தேர்வுகள் ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னாடி வந்தது. சுமார் 9 லட்சம் மாணவர்கள் எழுதினாங்க. அதில் நாம் தமிழ்நாடு இந்த வருடம் மிக சிறப்பான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்த மாநிலத்திலும் சேர்த்து 97% மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ரெக்கார்டு. 97% மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்காங்கன்றது வந்து நம்ம இதுவரை அச்சீவ் பண்ணாத ஒரு பெரிய சாதனை. இதற்கு முக்கிய காரணம் நமது கல்வித்துறை, நமது மாநில கல்வித்துறை தான். அவங்க தான் விடாமல் இல்லம் தேடி கல்வி அது இதுன்னு எல்லா விஷயமும் பண்ணி இந்த 97% தேர்ச்சி அப்படிங்கிறத வந்து சாத்தியப்படுத்தியிருக்காங்க. அதிலும் குறிப்பாக சென்னையில் ஒரு அரசு பள்ளியில், அது எந்த பள்ளின்ற பேர் மறந்துட்டேன், எடுத்து வச்சிருந்தா மறந்துட்டேன். ஒரு குறிப்பிட்ட அரசு பள்ளியில் வந்து 100க்கு 100 தேர்வாயிருக்காங்க. அது மிகவும் பாராட்டத்தக்கது. போன வருடம் வந்து விருதுநகரில் வந்து ஒரு பள்ளியில் வந்து 99% தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. இந்த முறை அதையும் தாண்டி அரசு பள்ளியில் 100% தேர்ச்சி பெற்றிருக்காங்கன்றது மிகவும் பாராட்டுக்குரியது. தமிழ்நாட்டு கல்வித்துறைக்கு நாம் அது மனமார்ந்த பாராட்டுகள். இந்த சிபிஎஸ்சியில் வந்து இப்போ புது பாடத்திட்டம் படி என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, புதுசாக ஒரு மார்க் சிஸ்டத்தையே மாற்றிட்டாங்களாம். முன்னாடிலாம் எப்படின்னா அவங்கவுங்க எடுக்கிற மார்க்கை பொறுத்து கிரேடு கொடுப்பாங்க. ஒரு மாணவர் வந்து 90லேருந்து 100 வரை எடுத்துருக்க உள்ள மார்க் எடுத்த மாணவர்கள்னா அவங்க எல்லாருக்கும் A1 ஒரே கிரேடு. அதுவே தப்பு தானே. அவங்கவுங்க என்ன மார்க் எடுத்திருக்கிறாங்களோ அதில் அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும்ல. இப்போ ஒரு 100 மீட்டர் ரேஸ் அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் 10.2 செகண்டில் ஓடினாருன்னு ஒருத்தர் 10.5 செகண்டில் அதை ரெண்டாவது வந்தாருன்றதே வந்து அவங்களுக்கு ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி தானே.
அதுக்கு மேலே எல்லாருமே 10+ செகண்டில் வந்தாங்க அப்படின்னு பொதுவாக சொன்னால், அந்த 3 செகண்ட் முன்னாடி வந்த ஒருத்த வீரர் இருக்காரு, அவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த அங்கீகாரத்தை வந்து கெடுக்கிற மாதிரி உள்ள ஒரு விஷயம் தானே. அந்த விஷயத்தை தான் முன்னாடியும் பண்ணியிருந்தாங்க. அதை இப்போ இன்னும் மாற்றிட்டாங்க. அது என்னன்றதை விரிவாக சொல்கிறேன். அதாவது 91லேருந்து 100 வரை எடுத்தால் A1, 81லேருந்து 90 வரை எடுத்தால் A2, அதே போலவே 71லேருந்து 80 வரை எடுத்திருந்தா B1, 61லேருந்து 70 வரை எடுத்தால் B2, இப்படியே A1, A2, B2, B1, B2, C1, C2, D1, D2. அதுக்கு கீழே போனாங்கன்னா ஃபெயில் அப்படின்னு இருந்தது. அதாவது 30 மார்க் எடுத்தாலே பாஸ், 30க்கு மேலே எடுத்திருந்தாலே பாஸ் அப்படின்ற மாதிரி D2ன்னு ஒரு சிஸ்டம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஈனா ரிப்பீட் அப்படின்றது தான் பழைய சிஸ்டம். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, முன்னாடி அதை எப்படி பண்ணுவாங்கன்னா, என்ன மார்க் எடுத்திருக்கிறாங்கன்றதை பொறுத்து, ஒரு மாணவர் வந்து 95 மார்க் எடுத்திருக்காருன்னா அவருக்கு A1, இன்னொரு மாணவர் 92 எடுத்திருக்காருன்னா அவருக்கும் A1, இன்னொருத்தர் 98 எடுத்திருந்தா அவருக்கும் A1. இதுவே வந்து தப்புன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ அதையும் தாண்டி வேற ஒரு குழப்படி பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது உங்களுக்கு எளிமையாக புரியுற மாதிரி சொல்றதா இருந்தால், இப்போ ஒரு 80 மாணவர்கள் வந்து தேர்வு எழுதுறாங்கன்னு ஒரு கணக்குக்கு வச்சுக்கோங்க. அந்த 80 மாணவர்களில் ஒரு 10 பேர், முதல் 10 பேர் எடுத்து, முதல் 10 மார்க் எடுத்தவர்கள் எடுத்தோம்னா 95, 93, 92, 91, 88, 77, 76, சாரி 87, 86, 85, 84, 83, இப்படி முதல் 10 மாணவர்கள் எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 95 எடுத்த மாணவருக்கும் A1, இந்த 85 எடுத்த மாணவருக்கும் A1. பழைய சிஸ்டம் படி அதுக்கு A2. இப்போ புது சிஸ்டம் படி என்ன ஆயிடுச்சு, அவருக்கும் 85 மார்க் எடுத்தாலும் A1 கொடுத்துருவாங்களாம். அதாவது முதல் 8ல் ஒரு பங்கு மாணவர்கள் என்ன மார்க் எடுத்திருக்கிறாங்களோ அந்த ஹையஸ்ட் மார்க் என்னவோ அந்த மார்க்குக்கு A1 கொடுத்துருவாங்களாம். இப்போ முதல் 8ல் ஒரு பங்கு மாணவர்கள் சொன்னோமே, அவங்க எல்லாருமே 90க்கு கீழே தான் எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பவும் A1 தான் கொடுப்பாங்களாம். அதாவது அவங்களும் 91 எடுத்ததாக கருதப்படுமா. அப்போ இந்த ரேங்கிங் சிஸ்டம், மார்க்கிங் சிஸ்டம்ன்றதையே எப்படி கேலி கூத்தாக்குறாங்க பாருங்க. இது வந்து நீட்டில் வந்து வேலைக்கு ஆகாது. ஆனால் இதை வச்சுக்கிட்டு கட் ஆஃப்ல வந்து வாங்குவாங்க. ஏன்னா A1 அப்படின்னு சொன்னாலே அவங்கள 91 to 100 அப்படின்ற மார்க் பிரிவில் தான் சேர்க்கணும்னு இன்ஜினியரிங் காலேஜுக்கு வருவாங்க. புரியுதுங்களா? அப்போ இதே மாதிரி முதல் 1ல் 8 பங்கு வாங்கின முதல் இடத்துல இருக்கக்கூடிய 8ல் 1 பங்கு மாணவர்களுக்கு A1 கொடுத்துருவாங்களாம். அதுக்கடுத்த செட்டுக்கு இப்போ 60லேருந்து தான் எடுத்திருக்காருன்னா கூட அவனுக்கும் 81 செட்டு கொடுத்துருவாங்க. அப்போ என்ன மார்க் எடுத்தாங்கன்றது அவன் எடுத்த மார்க்கை பொறுத்து மட்டும் இல்லை, மற்றவங்க என்ன மார்க் எடுத்தாங்கன்றதை பொறுத்தும் கிரேடிங் சிஸ்டமே மாறும். அப்படி மாறினா என்ன ஆகும்? உண்மையான தகுதியை என்ன அப்படிங்கிறதே தெரியாமல் போயிடும். ஒருத்தன் 80 மார்க் வாங்கியிருப்பான், ஆனால் அவனும் A1 தான் வச்சுருப்பான். ஒருத்தன் 95 மார்க் எடுத்திருப்பான், அவனுக்கும் A1 தான். முன்னாடி இருந்த சிஸ்டமாவது கொஞ்சம் பரவாயில்ல, 91லேருந்து 100ன்னு. இப்போ எப்படி ஆகி போச்சு, 85 எடுத்தவனுக்கு கூட A1 கொடுத்துருவாங்களாம். அப்போ எவ்வளோ ஒரு ஏமாத்து வேலையான ஒரு சிஸ்டமை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. நாம தான் இதுக்காக தான் இந்த புதிய கல்விக் கொள்கையை தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது மட்டும் இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் இன்னும் கூட என்ன கொடுமை பாருங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்து என்ன ஆகும், மற்ற சிலபஸில் படிக்கிற மாணவர்களுக்கு இது மாதிரி இப்போ பொறியியல் கல்லூரி மற்ற கல்லூரிகளில் போய் சேரக்கூடிய அந்த வாய்ப்புகள் அநியாயமாக பறிக்கப்படுகிறது. அப்போ இங்கே ஒரு பையன் வந்து 92 மார்க் எடுத்திருப்பான், அவனுக்கு 92 மார்க்குன்னு கட் ஆஃப் கொடுத்துருப்பாங்க. இன்னொரு பையன் சிபிஎஸ்ல 85 மார்க் எடுத்திருப்பான், ஆனால் அவனையும் 90+ மார்க்கில் கொண்டு சேர்த்துருவாங்க. இந்த புதிய சிஸ்டம் மூலமாக 85 மார்க் எடுத்தவனை 90க்கு மேலே எடுத்த மாணவனாக கருதப்படுவான். அப்போ இந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம்ல அட்மிஷன் நடக்கும்போது என்ன ஆகும், cbse மாணவர்களுக்கு ஒரு அன்டியூ அட்வான்டேஜ் கிடைக்குது. மற்ற நம்ம சமச்சீரில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த அட்வான்டேஜ் இல்லாமல் போகுது. ஏன்னா கிரேடுன்னு வெறும் A1 தான் கொடுத்துருப்பான். அவனை வந்து நீங்கள் 91 to 100 எங்கே வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். A1னா அவன் 99ஆக கூட இருக்கலாம், இல்லை 91ஆக கூட இருக்கலாம் அப்படிங்கிறது பழைய சிஸ்டம். இப்போ புது சிஸ்டம் படி 85 மார்க் எடுத்திருந்தாலும் A1ல வருவான் அப்படின்னு சொன்னால் இது அந்த மாணவர் மற்ற மாணவர்களின் உரிமையை பறிக்கும் செயலா இல்லையா? ப்ளஸ் வந்து புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், அதன் மூலமாக நாங்கள் வந்து மூணாம் கிளாஸுக்கு என்ட்ரன்ஸு, அஞ்சாம் கிளாஸுக்கு என்ட்ரன்ஸு, எட்டாம் கிளாஸுக்கு I mean public exam, public exam, public எக்ஸாம்னு எல்லா இடத்துலையும் பப்ளிக் எக்ஸாம். இந்த பப்ளிக் எக்ஸாமை இந்த சிஸ்டமை நம்ம ஏன் ஏற்றுக்கலைன்னு இதில் ஒரு பெரிய விளக்கெண்ணை வந்து போய் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்குது. போட்ட உடனே சுப்ரீம் கோர்ட் தெளிவாக மண்டையில் என்ன இருக்குன்னு ஒரு கொட்டு கொட்டி அமுச்சு விட்டாங்க. இதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு வந்து போடா, நீ என்ன கோர்ட் டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காத, கல்வியை எந்த மாடலில் சொல்லிக் கொடுக்கறதுன்றது அந்த மாநில அரசாங்கம் முடிவு பண்ணிக்கிட்டோம், நீ கிளம்பு அப்படின்ட்டாங்க. மாநில அரசாங்கம் மட்டும் இல்லைங்க, கல்வியை எந்த மெத்தடில் சொல்லிக் கொடுக்கறது அந்தந்த பள்ளிகளே முடிவு பண்ணலான்றது கூட இன்னும் சரியாக இருக்கும். சரியா? இப்போ இந்த புதிய சிஸ்டம் வந்து என்ன, ப்ரைவேட் cbse ஸ்கூல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, இன்டர்நேஷ்னல் சிலபஸ் அப்படின்ட்டு போயிடுவாங்க. சமச்சீருக்கும் வந்தால் ஃபீஸ் வாங்க முடியாது. சிபிஎஸ்சியில் இருந்தால் மூணாம் கிளாஸுக்கு பப்ளிக் எக்ஸாம் வைக்கணும். அப்போ எதுக்கு ஒருத்தன் 1 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டி பிள்ளைய படிக்க வச்சு மூணாவது வருஷம் மூணாம் கிளாஸில் வந்தோடனே உன் பிள்ளை ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த அப்பா ஒத்துப்பானா? உதைப்பான். ஏன்டா 3 லட்ச ரூபா உனக்கு ஃபீஸ் கொடுத்து என் பிள்ளை ஃபெயிலுன்னு சொல்றியா அப்படின்னு. அஞ்சாம் கிளாஸ் வரை வந்துட்டு 5 வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டி 5 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டியிருக்கேன், உன் புள்ள அஞ்சாம் கிளாஸில் ஃபெயிலுன்னு சொல்றதுக்கு தான் 5 லட்ச ரூபா வாங்கினியா அப்படின்னு செருப்பு கழட்டி அடிப்பாங்க. அதனால இந்த தனியார் cbse பள்ளிகள்லாம் இனிமேல் என்ன பண்ணுவாங்க, ஏன்னா வெறும் சிபிஎஸ்சியாக நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா புதிய கல்விக் கொள்கைக்கு கீழே தான் வந்தாகணும். அப்போ என்ன பண்ணுவாங்க, இன்டர்நேஷ்னல் சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேம்பிரிட்ஜ் சிலபஸ் அப்படின்ட்டு வேற ஏதாவது சிலபஸ்க்கு போயிடுவாங்க. போயிட்டு நேராக 10ஆம் கிளாஸில் தான் எக்ஸாமு, 12ஆம் கிளாஸில் தான் எக்ஸாமுன்ற மாதிரி அவங்க அந்த அவங்களோட மாணவர்களின் பெற்றோர்களை இன்னும் எப்படிலாம் ஏமாத்தலான்றதுக்கு உண்டான வழிமுறைகளை பார்த்துட்டு அந்த மாடலுக்கு போயிடுவாங்களே தவிர இந்த மாடலுக்கு ஒத்து வர மாட்டாங்க. ஸோ இப்போ இந்த cbse மற்ற பள்ளிகளெல்லாம் இந்த புதிய கல்விக் கொள்கை வருவதன் மூலமாக என்ன நடக்க போகுது, எங்கெல்லாம் கேந்திரிய வித்யாலயா இருக்கோ அந்த மாதிரி பள்ளிகளில் மட்டும்தான் இப்போ கவர்மெண்ட் ஒன்றியத்தோட பள்ளியாக இருக்கும். அந்த பள்ளிகளில் மட்டும்தான் இந்த புது கல்விக் கொள்கை வரும். அந்த கேந்திரிய வித்யாலயாலையும் இனிமேல் பள்ளிகளில் மாணவர்களை சேர்ப்பதற்கு தமிழ்நாட்டில் விரும்ப மாட்டாங்க. அந்த மத்திய அரசாங்கத்தோட ஊழியர்களாக இருக்கக்கூடிய அவர்களுக்காக தான் அந்த கேந்திரிய வித்யாலயா. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் ஊர் மாறுச்சுன்னா சிலபஸ் மாறும். இப்போ இங்கே ஒரு அதிகாரி வேலை பார்த்துட்டு இருப்பார், ஒரு ஒன்றிய அரசாங்க அதிகாரி. அந்த அதிகாரிக்கு திடீர்னு அடுத்த வருஷம் தூக்கி கல்கத்தாவில் போஸ்டிங் போட்டாங்கன்னா கல்கத்தாவில் வேற சிலபஸாக இருந்தால் என்ன பண்ணுறது, படிக்க கஷ்டமாக இருக்கும். அதனால அதே அந்த அங்கே இருக்க கேந்திரிய வித்யாலயில போய் சேர்த்துட்டோம்னா இங்கே சென்னையில் இருந்த கேந்திரிய வித்யாலயில என்ன படித்தாங்களோ அதே பாடம் தான் அங்கேயும் இருக்கும். அதனால ஒரு பெரிய பிரச்சனையும் வராதுன்றது தான் கேந்திரிய வித்யாலயா வந்தது. இனிமேல் கேந்திரிய வித்யாலயாலையும் தனியார் தனி சேர்க்கை அப்படின்றதெல்லாம் முன்னாடி நடக்கும். அதுக்கு பெரிய அடிபுடியெல்லாம் நடக்கும், ஃபீஸ் கம்மின்றதுக்காக. அதாவது கேந்திரிய வித்யாலயான்றது கேந்திரிய சர்க்கார் நடத்துறது, இங்கே நம்ம நடத்துறது அரசு பள்ளின்றது தமிழக அரசு நடத்துறது. இவ்வளவுதான் வித்தியாசம். இந்த வித்தியாசம் கூட தெரியாம கேந்திரிய வித்யாலயில படித்தா ரொம்ப பெஸ்ட்டு, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படித்தா ஒஸ்ட்டு அப்படின்ற மாதிரி இவங்களுக்காக ஒரு சிந்தனையை வச்சுக்கிட்டு அப்போ என்ன சொல்றாங்கன்னா, அங்கே ஃபீஸ் ரொம்ப கம்மிங்க, வெறும் 900 rupees தான் வருஷத்துக்கு வாங்குறாங்க, 1000 ரூபாய் தான் வருஷத்துக்கு வாங்குறாங்க அப்படின்னு பேசிப்பாங்க. இங்கே நம்ம அரசு பள்ளியில் ஃப்ரீயாகவே சொல்லிக் கொடுக்குறோம். அதுவும் அரசு பள்ளி தான், இதுவும் அரசு பள்ளி தான். அதில் என்ன ஒன்றிய அரசாங்கத்தோட பள்ளின்றதுனால ஒஸ்தி, இது மாநில அரசாங்கத்தோட பள்ளின்றதுனால மட்டமா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. தனியார் பள்ளிகள் நீங்கள் பிள்ளைங்களை சேர்க்கறதே வந்து உங்கள் பெருமையை காட்டுறதுக்காக தான் சேர்க்குறீங்க. இதை நான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதில்லை. என் மகன் வந்து அரசு பள்ளி தான் படிக்கிறான். அதில் 11ஆம் வகுப்பு தேர்வு எழுதி முடிச்சிருக்கிறான். ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ இங்கே நாம் வந்து மாநில அரசாங்கத்தின் மூலமாக இருக்கக்கூடிய பள்ளிகளில் 97% நம்ம தேர்ச்சி கொடுத்துருக்குறோம். இந்தியா முழுக்கும் சிபிஎஸ்சியில் வந்து எவ்வளோ தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க தெரியுங்களா? மொத்தமே வந்து 86% தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பெரிய வெற்றியா? 87.98% பாஸ் பண்ணியிருக்காங்க. 87.98%. நம்ம 97%, 10% அதிகமாக பாஸ் பண்ணியிருக்கிறோம், பாஸ் பண்ண ரேட்.
சரியா? ஸோ அரசு பள்ளிகளில் சேர்த்து பிள்ளைகளை படிக்க வைங்க. உங்கள் பிள்ளைகளின் கல்வி செலவை குறைங்க. அதன் மூலமாக உங்கள் பிள்ளைகளுக்கு வேறு விஷயங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணலாம். கூட்டு போய் ஒரு பேட்மிண்டன் கோச்சிங் சேர்க்கலாம். இல்லை அந்த பையனுக்கு வந்து ஃபுட்பால் பிடிக்கும்னா ஃபுட்பால் கோச்சிங்கில் சேர்க்கலாம். வேறு ஏதாவது விளையாட்டுகளில் ஆர்வம் இருந்தால் அந்த விளையாட்டுகளில் சேர்க்கலாம். இசையில் ஆர்வம் இருந்தால் இசையில் சேர்க்கலாம். அதுக்கு நீங்கள் பணத்தை செலவு பண்ணலாம். அதை விட்டுட்டு அரசு பள்ளியை ஏதாவது வேணாம், நான் போய் தனியார் பள்ளியில் தான் சேர்த்து கெத்தாக காட்டுவேன்னா தாராளமாக காட்டிக்கிங்க. யாருக்கும் அதனால எங்களுக்கு எதுக்கும் யாருக்கும் நஷ்டம் கிடையாது. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.